இரண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. கர்த்தரே ஆவியானவர் என்றால் கர்த்தர் உயிரோடு இருக்கிறார் என்று அர்த்தம். அதாவது நாம் தொழுது கொள்கிற தேவன் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறார். நாம் சிலரை பார்த்து எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டால், எனக்கென்ன, நான் நன்றாகத்தானே இருக்கிறேன் என்று அவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், பாவத்திலிருந்தும் மன அழுத்தத்திலிருந்தும் நமக்கு விடுதலை கொடுக்க இயேசுவினால் மட்டுமே முடியும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். பாவத்திலிருந்தும் மன அழுத்தத்தோடும் கவலைகளோடும் வாழ்கிற மனிதர்கள் அவரிடத்தில் தங்கள் விண்ணப்பங்களை தெரிவித்தால் அவர் அவர்களின் பாவங்களை மன்னித்து அவர்களை எல்லாவிதமான இக்கட்டிலிருந்தும் விடுதலையாக்கி மனதில் அமைதியை ஏற்படுத்துவார். அப்பொழுது அவர்கள் சமாதானமாக வாழ்வார்கள். இன்றே கர்த்தரை நோக்கி பாருங்கள், ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை எல்லா இக்கட்டிலிருந்தும் விடுதலையாக்கி உங்களுக்கு சமாதானம் தருவார். ஜெபம். இயேசுவே, என்னுடைய பாவங்களை மன்னியும். நான் மன அழுத்தத்தோடும் கவலைகளோடும் இருக்கிறேன். என் கவலைகளையெல்லாம் நீக்கி என் மனதிற்கு சமாதானத்தை தாரும். என்னை ஆசீர்வதியும்.